வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
தெரிஞ்சு கொள்ள முடியும்.
தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு இம்மூன்றும் ஒவ்வொரு பொருளிலும் எவ்வாறு உள்ளது என்பதை சற்று விளக்கமாக கூறவும்.
தன்மைன்னா ஒரு குருன்னு எடுத்துக்கொண்டீங்க, அத உலகம்னு எடுத்துக்கொண்டீங்கன்னு வச்சுங்க, அதுல மெட்டாலிக் காம்பவுண்டு என்னன்னா, அதாவது உலோகங்களுடைய அளவு என்ன, ரசாயனங்களுடைய அளவு என்ன என்றத இன்று ஓரளவு விஞ்ஞானிகள் உணர்ந்திருக்காங்க. அந்த காலத்துல உள்ளவர்கள் கூட ஓரளவு சொல்லியிருக்காங்க, இன்னென்ன கிரகத்துல என்னென்ன சக்தி அதிகம்னுட்டு. அந்த மாதிரி எந்த பொருளால் ஆக்கப்பட்டதோ அது தன்மை. துல்லியம் என்பது இப்ப இந்த உலகம் தன்னைத்தானே 12 மணி, அதாவது 24 மணி நேரத்துக்கு உலக தன்னைத்தானே ஒரு சுத்து சுத்திக்குது. அது ஒரு நிமிஷம் முன்னையும் பின்னையும் வருமா? அது மாதிரி கரெக்டா துல்லியமா இருக்கிறது. அந்த செயல் கணக்கா இருக்குது பாரு, அதுதான் துல்லியம். இயக்க ஒழுங்கு, அதோட அந்த ஒழுங்கு மாறாத மற்ற இயக்கத்தை அணைத்துக் கொண்டு இப்ப சூரியனை சுத்தி வர்றது, தான் சுத்தி வர்றது, அதெல்லாம் இயக்க ஒழுங்கு. அதோடு மாத்திரம் இல்லாத பூமி பெருக்க, அதாவது அதிகமாக சூடு ஜாஸ்தியாகி போச்சு உள்ள, அதை வெளியேற்றுவதற்கு வல்கனோ என்று சொல்றாங்களே எரிமலை, அதன் மூலமாக கொண்டாந்து வெளியே விட்டு விடுறது. அந்த மாதிரி எத்தனையோ இதெல்லாம் இயக்க ஒழுங்கு காலத்தால் நடக்கும். அதோடு மாத்திரம் இல்லாத நமக்கு கார்த்திகையில, அதாவது ஐப்பசி கார்த்திகையில தான் மழை பெய்யுது. மற்ற நாள்ல வெய்ய காலம்னு சொல்றோம். ஏதோ அப்பவும் மழை பெய்யுது. கார்த்திகை மார்கழி கூட காஞ்சி போறது சரி, அது வேற. ஆனா பொதுவாக இந்த காலங்களெல்லாம் வருது, அது இயக்க ஒழுங்கு அல்லவா? அதாவது சிசிர, வசந்த, கிரீஷ்ம, வருஷ, சரத், ஹேமந்தான்னுட்டு 6 ருதுக்களா பிரிச்சிருக்காங்க இந்த காலத்தை. அந்த மாதிரி இல்ல ஆட்டம், சம்மர், வின்டர், ஃபால்ஸ்ன்னுட்டு இதெல்லாம் காலம்தான். அதனால இவைகளெல்லாம் காலத்தை இயக்க ஒழுங்கு. இதே போல ஒவ்வொரு பொருளுக்கும் பேட்டர்ன், பிரிசிஷன், ரெகுலாரிட்டி. உதாரணமா ஒரு ரோஜா பூ எடுத்துங்க, அதுக்கு ஒரு பேட்டர்ன், ரோஜா என்றால் இப்படித்தான் இருக்கும் என்று இருக்கு பாருங்க. அந்த உருவத்துல அமைப்பு, ஸ்ட்ரக்சர், அதுதான் பேட்டர்ன். பிரிசிஷன் என்றது அத விதைய போட்டா இத்தனை நாட்கள செடி ஆகும், இத்தனை நாள்ல பூ கொடுக்கும் என்றதும், அந்த பூ ஒண்ணு மேல ஒண்ணு ஒழுங்கா அடுக்கப்பட்டிருக்குது, அது பூத்த உடனே ஒரு நாள்ல வந்து உந்து போறது, இதெல்லாம் கரெக்டா இருக்கும். அதே போல இயக்க ஒழுங்கு இந்த காலத்துலதான் இன்னது நடக்கும் என்ற அளவுல அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய தேய்வு, அதுக்கப்புறம் செத்து போறது அந்த செடி, இவைகளெல்லாம் இயக்க ஒழுங்கு. அப்படி ஒவ்வொரு பொருளையும் நாம காணலாம். தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு.